மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக கழக தலைவர் அவர்களின் கருத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களின் வழிகாட்டுதலில் கோவை தெற்கு மாவட்ட கழக இளைஞரணி அமைப்பாளர் KVKS Sabari Karthikeyan ஆலோசனையின் பேரில் சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தெற்கு ஒன்றியம் பகுதிகளில் பாகங்கள் வாரியாக இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை குறித்த ஆலோசனைக் கூட்டம் சூலூர் கலங்கல் சாலை SRS திருமண மண்டபத்தில் தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் இருகூர் உதயபூபதி தலைமையில் சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் தா. மன்னவன் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தெற்கு ஒன்றியம் பகுதிகளில் பாகங்கள் வாரியாக இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்று இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாவட்ட இலக்கிய அணி தலைவர் செல்வகுமார், அவைத்தலைவர் சன் சுப்பிரமணியம், ஒன்றிய பொருளாளர் வடிவேல், ஒன்றிய துணைச் செயலாளர் ஞானப்பிரகாசம், மாவட்ட பிரதிநிதி ராஜேந்திரன், மாதப்பூர் ஊராட்சித் தலைவர் செல்வராஜ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி பாக முகவர்கள் தான் தலைவர் சொன்ன மாதிரி நீங்க தான் முதுகெலும்பே. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முதுகெலும்பே பாக முகவர்கள் தான். நீங்க உழைத்து பல சாதனைகள் பல நெருக்கடிகளை தான் எல்லாருக்கிட்ட ஓட்டு வங்கியை நீங்க பெரிய பெருவாரியான இன்னைக்கு எல்லாரும் வந்து சேர்மேனாகவும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிற காரணமே பாக முகவர்களாக நீங்க மட்டும்தான். அதுக்காக வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இல்லம்தோறும் இளைஞரணி சேர்க்கை முகாம்.